வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம் வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம் வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் அனைவரும் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க வளம்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நம்ம குடும்பங்களில் திருமணம், வளகாப்பு இந்த ரெண்டு நிகழ்ச்சிகளுக்கு முன்னாடி வீட்டில் உள்ள பெரியவர்கள் எல்லா தெய்வங்களையும் வணங்குவார்கள், இறை வணக்கம் நடத்துவாங்க. அதில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தோம்னா பல குடும்பங்களில் நைட்டில் வணங்குவாங்க. வீட்டில் சமையல் பண்ணி குளத்தங்கரையில் கொண்டு போய் வைத்து அங்கே இறை வணக்கம் பண்ணிவிட்டு கொண்டு போனது எல்லாத்தையுமே அங்கேயே கழுவி சாப்பிட்டு முடித்து கழுவி க அது பிறகு பாத்திரங்களை கூட கழுவி கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பல குடும்பங்களில் பார்த்துருக்கோம். அந்த மாதிரி போகும்போது அவங்க கையில் அரிக்கேன் விளக்கு கொண்டு போவாங்க. அந்த காலங்களில் மின்சாரம் இல்லாததால் குளத்தங்கரை இல்லை நீர் பாங்கான இடங்களுக்கு செல்லும் பொழுது தேவையான வெளிச்சத்துக்காக இந்த அரிக்கேன் விளக்கு கொண்டு போனாங்க. ஆனால் அந்த நிகழ்ச்சி இன்றையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. பல பேர் இந்த மாதிரி கொண்டு போகிறத பார்த்துருக்குறோம். அப்போது இப்போ சுவாமிஜி கொடுத்துருக்க விளக்கத்தை கேட்கும்போது தான் இதற்கு ஏன் இப்படி செய்கிறாங்கன்றது புரியுது. இது பலரும் யோசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்பொழுது நாம் நம் அருட்தந்தை அவர்களிடம் விளக்கத்தை கேட்கும் பொழுது அவர்களுக்கான தீர்வு கிடைத்திருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மனிதனுக்கு மனிதன் அறிவு சரியாக நேர்மையாக செயல்பட வேண்டுமானால் மூன்று வழிகளில் ஆராய்ச்சியோட அவன் இருக்க வேண்டியது அவசியம். சுருதி, யுக்தி, அனுபவம். சுருதின்னா என்ன? ஆதி காலத்துல இருந்து மனிதன் வாழ்ந்தான், அந்த அதிலே இருந்து பரம்பரை பரம்பரையாக அவன் வாழ்க்கையில கண்ட அனுபவங்கள் எல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது பார். நம்ம தாய் தந்தையர் வரைக்கும் வந்து என்கிட்டே வந்தது. இதுதான் எழுதி வச்சது போது, பேசி வச்ச போது, வாய் வழியா சொன்ன போது, இந்த நீண்ட காலமாக நடந்து வர வரக்கூடிய அனுபவ தொடர் இருக்கிறதே, இதுதான் சுருதி.
ஆனால் சிலத சில இடங்கள்ல காலத்தை ஒட்டியும் இடத்தை ஒட்டியும் ஒரு செயல், ஒரு சொல்லு, ஒரு விளைவு, ஒரு கான்செப்ட், ஒரு நீதி உணர்வு வந்திருக்கும். ஆனா அந்த சந்தர்ப்பம், அந்த இடம், அந்த காலம் போய் வேற இடத்துல வேற சந்தர்ப்பத்தில் பார்த்தா அது ஒத்துக்கொள்ளாது. அதற்காக யுக்தி என்பது ஒன்று வேண்டும். இந்த செயல் எந்த காலத்துல வந்திருக்கும், பொருத்தமாக இருந்திருக்கும், இன்றைக்கு இது பொருந்துமா பொருந்தாதா என்று பார்க்கிற போது தெளிவாக தெரிஞ்சுவிடும். அந்த காலத்துல அந்த தேவை அப்படி இருந்திருக்கணும், அங்கு இந்த செயல் செய்தாங்க, அது தொடர்ந்து வந்துட்டு இருக்குது, அவ்வளவுதான். ஆனா இன்றைக்கு இது தேவைதானா? இல்லை. நாம் எந்த வேலை செய்தாலும் விளக்கு கொளுத்துறோம் ஆரம்பிக்கிறது. எந்த ஊர்லேயும் இப்போ வந்து முதல்ல விளக்கு கொளுத்துதுன்னா வேலை செய்கிறோம். எதுக்காக? வெளிச்சம் இல்லாத நாம் செயல் செய்ய முடியாது. அதற்காக ஏதாயிலும் ஒரு விழா கொண்டாடுறோம்னா உடனே முதல்ல ஒரு விளக்கு கொளுத்துறோம். அதுக்கு எண்ணெய், குத்து விளக்கு எல்லாம் வச்சு செய்கிறோம். இப்போ பகல்லாம் இருக்குது, வெளிச்சமா இருக்குது. அப்படி இல்லை, இரவாகவே இருக்குது, எலக்ட்ரிக் லைட்டு நிறைய வந்துடுது. இப்போ போய் அந்த விளக்கு கொளுத்தி வச்சுட்டு தான் அந்த வேலையை ஆரம்பிக்கணும் என்று நினைக்கிற போது அது தேவையில்லாத. எந்த காலத்துல அது தேவையா இருந்தது, அது நீதியா இருந்தது, அது அவசியமாக இருந்தது. தேவையில்லாத போது செய்கிற போது அது அடிஷனலாக நமக்கு சிரமம்தான். அதாவது நம்முடைய எனர்ஜி, நம்முடைய சக்தியும் வீணாகுது, பொருளும் வீணாகுது. இதைத்தான் யூகித்து இந்த காலத்துக்கு இந்த இடத்துக்கு இது பொருத்தமா என்று அதில் வடிகட்டி எடுக்கிற பாருங்க, இதுதான் யுக்தி என்று சொல்றது. அதற்கு மேலாக அனுபவத்தை ஒட்டி பார்க்கிற போது சிலது சுருதிக்கும் வராது, யுக்திக்கும் வராது. அனுபவத்துல தனியாக சில உண்மைகள் எல்லாம் வெளியாகும். அதை கடைசியாக வைத்துக்கொண்டு ஆராய்ந்து பார்க்கிற போது நான் அனுபவத்தில் பார்க்கிறேன், இதுதான் சரி.
என்று தேர்வு பண்ற பாருங்க. சுருதி, யுக்தி, அனுபவம் இந்த மூன்றின் மூலமாக. ஆனா சுருதியும் மறந்துடக்கூடாது, யுக்தியும் மறந்துடக்கூடாது, அனுபவத்தையும் மறந்துடக்கூடாது. ஆனா மூன்றையும் சேர்த்து தொடர்ந்து சிந்தித்து தேர்ந்தெடுக்கிற போது அங்கதான் நேரான உண்மை விளங்கும். அது எல்லாரும் பழகிக் கொள்ளலாம்.
உடன் SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.